Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சிஸ்டருக்கு மேரேஜ் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டு நலங்கு தான் வைப்பாங்க, எண்ணெய் நலங்கு. அந்த எண்ணெய் நலங்கு தான் இன்றைக்கி வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அத்தைங்க, அதுக்கப்புறம் தாய் மாமாவுடைய நலங்கு, சிஸ்டருடைய நலங்கு, சந்தன நலங்கு நடக்கும். அது எல்லாமே நான் ஷார்ட் வீடியோவாகவும் சரி லாங் வீடியோலையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பந்தக்கால் நடுறதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் கல்யாணம் யார் எடுத்து பண்ணுறாங்களோ அவங்க வீட்டில் தான் பந்தக்கால் நடுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டில் தான் கல்யாண செலவு எடுத்து பண்ணுறாங்க. அதனால் அவங்க வீட்டில் தான் பந்தக்கால் நடுவாங்க. பொண்ணு வீட்டு சைடில் பார்த்தீங்கன்னா நலங்கு எல்லாமே அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஃபஸ்ட்டு நலங்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா எண்ணெய் நலங்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நலங்கு எண்ணெய் நலங்கு, அதுக்கப்புறம் கல்யாணத்தன்னைக்கு பண்ணுறது காலையில் எண்ணெய் நலங்கு வைப்பாங்க. எங்கள் வீட்டு சைடில் எண்ணெய் நலங்கு எப்படி பண்ணுறாங்கன்றத அப்படியே நீங்கள் பார்த்துட்டே வாங்க. ஃபஸ்ட்டு பாட்டி தான் வைப்பாங்க. பாட்டி வச்சு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா தாய் மாமா ஒய்ஃபு, அதுக்கப்புறம் அத்தைங்க, அதுக்கப்புறம் அக்கா, இந்த மாதிரி சொந்தங்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களாக வந்து நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா விளக்குக்கு குங்குமம் வச்சு, பெண்ணுக்கு குங்குமம் வச்சு, அதுக்கப்புறமா தலையில் நல்லெண்ணெய் தேய்ப்பாங்க. முகத்தில் இந்த பச்சரிசி, அதுக்கப்புறம் பச்சை பயிரெலாம் ஊற வச்சு முதல் நாள் நைட்டே அதை அரைச்சி வச்சுருப்பாங்க. அதுதான் முகம் ஃபுல்லாகவே தடவி இந்த நலங்கை வைப்பாங்க.
செம்ம என்ஜாய்மெண்ட்டோட எல்லாருமே பொண்ணை நல்லா கிண்டல் பண்ணிவிட்டு, அத்தைங்க மாமா ஒய்ஃபுங்க அது மாதிரி கிண்டல் பண்ணிவிட்டு எல்லாருமே ஜாலியாக அவளுக்கு நலங்கு வச்சு, அதுக்கப்புறமா நலங்கு முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு 5 பேராக சேர்ந்து ஆர்த்தி எடுத்து எண்ணெய் நலங்கை முடிப்பாங்க. இந்த எண்ணெய் நலங்கை கல்யாணத்தன்னைக்கு காலையில் மாப்பிள்ளை பொண்ணு 2 பேருக்கும் சேர்த்து திரும்பவும் வைப்பாங்க. எண்ணெய் நலங்கு வச்சு பொண்ணுக்கு எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணி ஆர்த்தி எடுத்து ஆசீர்வாதம் பண்ணி ஒரே கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் அத்தைங்க தான் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரே கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறமா ஆயா வந்து பூஜை அறைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பாலும் பழமும் கொடுப்பாங்க.
ஃபஸ்ட்டு நலங்கு பார்த்திங்கன்னா வீட்டு நலங்கு நடக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அடுத்தது மாமா வீட்டு நலங்கு, அதுக்கப்புறம் அத்தைங்க அக்காங்க இந்த மாதிரி எல்லாரோடைய நலங்கும் அடுத்தடுத்த நலங்கை வைப்பாங்க. எங்கள் பெரிய மாமாவுடைய நலங்கு தான் இன்றைக்கி வச்சுருந்தாங்க. இந்த நலங்கையும் அப்படியே நீங்கள் பார்த்துட்டே வாங்க. எங்கள் வீட்டு விசேஷத்துக்கு எல்லாத்துக்குமே பார்த்துருப்பீங்க, எங்கள் ஆயா கையால் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். எங்கள் ஆயா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த வந்து ஆரம்பித்து விடுவாங்க. அவங்க மாலை போட்டு அவங்க ஃபஸ்ட்டு நலங்கு வச்சதுக்கப்புறமா தான் எல்லாருமே நலங்கு வைக்க ஆரம்பிப்பாங்க. அப்படியே மாமா வீட்டு நலங்கை அப்படியே பார்த்துட்டே வாங்க.
எல்லாரும் நலங்கு வச்சு முடிச்சதுக்கப்புறமா ஆர்த்தி எடுத்து சந்தன நலங்கு தாய் மாமாவுடைய நலங்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா விருந்து ஸ்டார்ட் ஆகும். கல்யாணத்தில் மொத மொத எண்ணெய் நலங்குலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு என் தங்கச்சிக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் சந்தன நலங்குலேருந்து ஒவ்வொன்றுமே உங்கள் கூட லாங் வீடியோவாகவும் சரி ஷார்ட் வீடியோவாகவும் சரி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Lifestyle with mageshwariயை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.